மற்ற ஆப் மாதிரி இல்லாமல் that's all trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லையும் இருக்கு. லோக்கலில் மட்டும் இல்லாமல் ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த தொகுதி மக்களிடையே எதிர்பார்க்கப்படும் சட்டமன்ற வேட்பாளர்கள் யார், அவர்களின் பின்னணி என்ன என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் தனி தொகுதியில் அதிமுக சார்பில் மதனந்தபுரத்தைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளருமான கே பழனி வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என அவரது ஆதரவாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். எஸ் செந்தில்ராஜன் போந்தூரைச் சேர்ந்த இவர் மாவட்ட துணை செயலாளராகவும் திருப்பெரும்புதூர் ஒன்றிய குழு உறுப்பினராகவும் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறார். ஏ சார்லஸ் சேந்தமங்கலம் பகுதியைச் சேர்ந்த இவர் சேந்தமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவராகவும் திருப்பெரும்புதூர் ஒன்றிய இளைஞர் அணி செயலாளராகவும் இருந்து வருகிறார். திமுக சார்பில் கே சத்தியமூர்த்தி குன்றத்தூரை பூர்வீகமாக கொண்ட இவர் குன்றத்தூர் நகர திமுக செயலாளராகவும் நகரமன்ற தலைவராகவும் இருந்து வருகிறார். திருமுடிவாக்கம் இ மணி குன்றத்தூர் மத்திய ஒன்றிய செயலாளர் மற்றும் திருமுடிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சோகண்டி பாலா என்ற பால்ராஜ் சோகண்டியைச் சேர்ந்த இவர் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய இளைஞர் அணி செயலாளராகவும் மாவட்ட ஊராட்சி கவுன்சிலராகவும் இருந்து வருகிறார். பாஜக சார்பில் ஹரிகிருஷ்ணன் மொளச்சூர் பகுதியைச் சேர்ந்த இவர் பாஜகவின் காஞ்சிபுரம் மாவட்ட பட்டியலின அணியின் மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்காக இதே தொகுதியில் போட்டியிட்டவர். ஜே பிரபுதாஸ் குன்றத்தூர் அடுத்த சிக்கராயபுரத்தைச் சேர்ந்த இவர் காஞ்சிபுரம் மாவட்ட பட்டியலின அணியின் தலைவராக இருந்து வருகிறார். ஆர் ஸ்ரீதர் மாங்காடு பகுதியைச் சேர்ந்த இவர் பாஜகவின் விவசாய அணியின் மாநில செயலாளராக இருந்து வருகிறார். காங்கிரஸ் சார்பில் கு செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மணிமங்கலம் ரா ஐயப்பன் மணிமங்கலத்தைச் சேர்ந்த இவர் அந்த ஊராட்சி மன்ற தலைவராகவும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுக்குழு உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். ஈ ர பரத் சந்தவேலூர் பகுதியைச் சேர்ந்த இவர் காங்கிரஸ் கட்சியின் மனித உரிமைகள் துறை திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி தலைவராக இருந்து வருகிறார். தவெக சார்பில் S P K Thennarasu Kanchipuram மாவட்ட செயலாளரான இவர் விஜயின் ரசிகர் மன்றம் மற்றும் மக்கள் இயக்கம் மூலமாக மாவட்டம் முழுவதும் பொதுமக்கள் ரசிகர்களுக்கு அறியப்பட்டவர்.
We Murugan Molachur பகுதியைச் சேர்ந்த இவர் தவெகவின் திருப்பெரும்புதூர் ஒன்றிய செயலாளராகவும் சமூக ஆர்வலராகவும் இருந்து வருகிறார். செல்வி எஸ் சிந்து படப்பை அடுத்த ஆதனூர் பகுதியைச் சேர்ந்த இவர் தவெகவில் குன்றத்தூர் ஒன்றிய செயற்குழு உறுப்பினராகவும் தவெகவின் சமூக ஊடக பிரிவிலும் செயல்பட்டு வருகிறார். நாம் தமிழர் கட்சி சார்பில் சிந்து எழிலரசன் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களால் திருப்பெரும்புதூர் தொகுதிக்கு அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்.